அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா யாரோட மனசும் புண்படுத்தணும், வேதனைப்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபத்துவம் பாவத்துவத்தை விட பாரம்பரிய ஜோதிடத்துல பலன் எந்த அளவுக்கு கரெக்டாக வருது அப்படின்னு நிரூபிக்க தான் அந்த பதிவை ஒழிய வேற எந்த கெட்ட எண்ணம் கெட்ட நோக்கத்துக்காகவும் கண்டிப்பாக கிடையாது. சரி, இப்போதைக்கு நம்ம ஜாதக பலனுக்கு வரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 18/3/1989 மதியம் 2:26க்கு பிறந்திருக்காரு. இவர் வந்து கடகராசி, கடக லக்னம், 2ல கேது, 6ல சனி, 8ல ராகு புதன் சுக்கிரன், 9ல சூரியன், 11ல குரு செவ்வாய். இதுதான் அவருடைய ஜாதகம். இவர் வந்து ஆயில்ய நட்சத்திரம். பிறக்கும்போது புதன் திசை, புதன் திசை முடிஞ்சு கேது திசை முடிஞ்சு இப்போ சுக்கிர திசை ஓடிட்டு இருக்குது. இப்போ சுக்கிர திசை ஆரம்பிச்சிலேருந்து இவருக்கு என்னன்னா பெண்கள்னால பிரச்சனை, வம்பு வழக்கு, பெண்கள்லாம் பண இழப்பீடு, இதெல்லாம் சப்போர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து சுக்கிர திசை குரு புத்தியில ஒரு கல்யாணம் ஆயிருக்குது. அப்போ அதுலேருந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, அதாவது இந்த மனைவி இவங்க கிட்ட 2 மாதம் தான் வாழ்ந்தாங்க. வாழ்ந்து இவங்க விட்டுட்டு போய் இவங்க கேஸ் போட்டு இப்போ வரதட்சணை கொடுமை மாதிரி போட்டு இவங்க ரொம்ப போட்டு அவங்களை ரொம்ப மன வேதனை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் ஏன் இந்த அளவுக்கு பாதிச்சாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சுபத்துவம் பாவத்துவம் இந்த கோட்பாட்டில் கரெக்டாக வருதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் சுபத்துவம் பாவத்துவம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் ஒரு விதி ஒன்று இருக்கு. என்னன்னா, வளர்பிறை சந்திரன், அதாவது ஒளியுள்ள சந்திரனுக்கு கேந்திரத்திலோ, அதாவது கேந்திரத்தில் அல்லது சந்திரனுக்கு 6, 8ல சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், குரு இந்த 3 கிரகங்கள் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தன்னுடைய ஒளி மூலியமா, அதாவது சந்திரனோட ஒளியை வாங்கி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய காரத்துவம் வந்து நல்ல காரத்துவம் அப்படியே வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. சரிங்களா? அது இங்க கரெக்டாக வருதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகத்துல பாருங்க, நல்ல ஒளி உள்ள சந்திரன் தான். சந்திரனுக்கு 8ல சுக்கிரன் இருக்கார். அப்ப சுக்கிரன் வந்து யாரு? சந்திரனோட ஒளியை வாங்கி தன்னோட காரத்துவங்களை, சுக்கிரனோட காரத்துவங்களை 8ஆம் இடத்து மூலியமா, அதாவது 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் நம்ம கொடுக்கணும். அதாவது மனைவி மூலியமா திடீர் அதிர்ஷ்டத்துல கொடுக்கணும். அப்போ ஒரு நல்ல, அதாவது 4ஆம் அதிபதி அவருது அப்படிங்கிறனால வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் தன்னோட திடீர் அதிர்ஷ்டம் மூலியம் மனைவி மூலியமா கொடுக்கணும். ஆனா அவர் கொடுக்காம அப்படியே தலையில கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா சந்திரனுக்கு 8 தானே இருக்காரு. அப்போ ஒரு சந்திர இதுல தானே இருக்காரு, சந்திர அதிகத்துல இருக்காரு இல்லையா? அப்ப சந்திர அதிகத்துல இருக்கிற சுக்கிரன் நல்ல பலன் தானே கொடுக்கணும். ஆனா கொடுக்கல. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்கிரன் கூட ராகு இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ராகு வந்து பாத்தீங்கன்னா 10 டிகிரில இருக்காரு, சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 29 டிகிரி இருக்காரு. அப்ப சுக்கிரனுக்கும் ராகுக்கும் சம 20 டிகிரி டிஃபரெண்ட் இருக்காரு. அது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உச்ச வீடு பக்கத்துல இருக்காரு. அதாவது சுபத்துவ கோட்பாடுபடி சுக்கிரனுக்கும் ராகுக்கும் 20 டிகிரி டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி உச்ச வீட்டு பக்கத்துல இருக்காரு. அப்போ சுக்கிரன் வந்து தன்னோட காரத்துவங்களை 8ஆம் இடம் மூலியமா திடீர் அதிர்ஷ்டம் திடீர் இதை தானே கொடுக்கணும். ஆனால் கொடுக்கல. அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, சனி 3ஆம் முறையா பார்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி வந்து பார்த்தீங்கன்னா சுப சனி தான். தனுசு வீட்டில் சனி உட்காந்துருக்காரு. அதே அம்சத்துலேயும் கன்னி வீட்டில் சனி உட்காரு. அப்போ அந்த சனியோட சுபத்துவம் பெற்ற சனி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவும் பாதிக்காது. சுபத்துவ சனியோட பார்வை வந்து பெருசு கெடுதல் பண்ணாது அப்படிங்கிறது சுபத்துவ பார்த்த கோட்பாடு. ஆனால் இங்கே அது நேர் இதில் என்ன பண்ணுது, சுக்கிரன் வந்து தலையில வச்சு செய்கிறாரு இந்த ஜாதகத்தில். அப்போ இந்த பெண்கள் மூலியமா இவருக்கு வந்து நிறைய வீண் வம்பு பிரச்சனை, வம்பு கோர்ட்டு கேஸ் நல்லா அலக்கி வைக்கிறது பார்த்து இங்கே சுபத்துவம் பாவத்துவம் இங்கே செயல்படலை. அதாவது சுபத்துவம் இங்கே செயல்படலை அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சரி, இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு கல்யாணம் நடந்தது பார்த்தீங்கன்னா குரு புத்தியில, குரு அதாவது சுக்கிர திசை குரு புத்தியில தான் இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அப்ப குரு எங்க இருக்காரு? சுக்கிரன் சுபத்துவம், அதாவது சுப கிரக வீட்டுல குரு உட்காந்துருக்காரு. அதே மாதிரி தன்னோட நெருங்கிய நண்பரான செவ்வாயோட இணைஞ்சுதான் உட்காந்துருக்காரு. அப்ப குரு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை கொடுத்த குரு நல்லா தானே பண்ணணும். ஆனா குரு கல்யாணத்தை கொடுத்து அவரே கெடுத்துட்டார். அப்ப இப்ப இங்க சுபத்துவம் எங்க வேலை செய்யல. குரு இருக்கிறது எங்க இருக்காரு? சுபகிரக வீட்டுல இருக்காரு. கூட தன் நெருங்கிய நண்பரான செவ்வாயோட சேர்ந்துருக்காரு. அப்ப அவர் நல்ல விஷயம் தானே பண்ணணும். ஆனா அங்க எதுவும் குரு வந்து எந்த ஒரு நல்லதும் பண்ணலை அப்படிங்கிறத கான்செப்ட். அப்ப இங்க சுபத்துவம் பாவத்துவம் இங்க வேலை செய்யலை அப்படிங்கிறதா இந்த இந்த இதில் வந்து நம்ம இந்த ஜாதகம் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்ப நம்ம பாரம்பரிய ஜோதிடப்படி பார்ப்போம். பாரம்பரிய ஜோதிடப்படி பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னம். கடக லக்னம் பாதக அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு 8ல இருக்காரு. லக்னத்துக்கு 8ல உட்காந்து என்ன பண்றாருன்னா, கடக லக்னத்துக்கு பகை கிரகமான சனியோட பார்வை வாங்குறாரு. சனியோட பார்வை வாங்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இவரு பாதகாதிபதி தன்னுடைய அதாவது தன்னுடைய காரத்துவங்களை 8ஆம் இடத்து மூலியமா 8ஆம் இட அதிபதி பார்வை வாங்கி செய்யறாரு. அப்ப தன்னோட காரத்துவத்தை தன்னோட பாதத்தை எங்க வெளிப்படுத்துறாரு? 8ஆம் இடத்து மூலியமா வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இது மூலியமா தன்னோட காரத்துவத்தை தெளிவா அங்க வெளிப்படுத்துறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு புத்தி தான் அவருக்கு திருமணம் குறிச்சு அப்படின்னா அந்த குரு பார்த்துங்க லக்னத்துக்கு பாதசம் தொக்குறாரு. அப்ப அந்த பாதத்தன்மையை அப்படியே செஞ்சிடறாரு. அப்ப குரு வந்து நல்லதானே பண்ணணும். ஆனா குரு நல்லது பண்ணல. தன்னுடைய திருமண வாழ்க்கையை குருவே கொடுத்து அவரே கெடுத்துறாரு. அப்ப குரு வந்து பார்த்தீங்கன்னா அவரு கெடுத்துறாரு. அப்படிங்கிறனால இங்க வந்து பாரம்பரிய ஜோதிடம் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, குரு பாதஸ்தானத்திலையும், சுக்கிரன் கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னால 8ஆம் இடத்துக்கு மூலம் தன்னோட வேலை செய்கிறாரு அப்படிங்கிறது. அப்ப பாரம்பரியம் தான் கரெக்டாக இருக்குது. சுபத்துவ பாவத்துவம் இங்க செயல்படலை அப்படிங்கிறத தான் இந்த பதிவு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். இந்த ஜாதகம் மூலியமா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சா கமெண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஜோதிட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பதில் கொடுக்க கண்டிப்பா நான் காத்திருக்கேன். இனி வரும் வீடியோக்கள் எல்லாமே சுபத்துவம் பாவத்துவத்தோட பாரம்பரிய ஜோதிடத்துல எந்த அளவுக்கு பலன் கரெக்டாக வருது அப்படிங்கிறத என்கிட்ட வந்த கிளையண்டோட ஜாதகத்துல நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒவ்வொரு பதிவும் நம்ம கண்டிப்பாக நான் பண்றேன். அதை நீங்க வந்து அதை பயன்படுத்தி நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்க. கண்டிப்பா பாரம்பரிய ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.